தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பாடம் நடத்தி கொண்டிருந்த ரமணி என்ற ஆசிரியரை மதன்குமார் என்ற இளைஞர் பள்ளிக்குள் புகுந்து குத்தி கொலை செய்த நிகழ்வானது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக விடியலாட்சி தருவதாக சொல்லி ஆட்சிக்கு வந்த முதல்வர் ஸ்டாலின் மக்கள் நலனில் அக்கறை இல்லாமல் போட்டோ ஷூட் எடுப்பதில் மட்டுமே ஆர்வம் காட்டி வருவதால் கொலை கொள்ளை போன்ற குற்றச்செயல்கள் அதிகரித்து யாருக்கும் பாதுகாப்பில்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாறியுள்ளதாக Savukku Shankar குற்றம் சாட்டி வரும் நிலையில் தற்போது அதனை மெய்ப்பிக்கும் வகையில் பாடம் நடத்தி கொண்டிருந்த பெண் ஆசிரியரை இளைஞர் ஒருவர் குத்தி கொலை செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் உதயநிதி ஸ்டாலினின் ரசிகர் மன்ற தலைவராக இருக்கும் அன்பில் மகேஷுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பதவி கொடுத்தால் அரசு பள்ளிகளில் இது போன்ற துயர சம்பவம் நடப்பதில் எந்த ஒரு ஆச்சரியம் இல்லை என எதிர்த்தரப்புகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். மேலும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய முதல்வர் ஸ்டாலின் தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ்கிறது என மேடைகளில் வாய் கூசாமல் பொய் பேசுகிறார் என்றால் இதனால் தான் முதல்வர் ஸ்டாலினுக்கு தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதே தெரியாமல் அதிகாரிகள் பேச்சை கேட்டுக்கொண்டு பொம்மை முதல்வராக இருந்து வருவதாக Savukku Shankar விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.